எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல்.
இனிய பொங்கல் நல்லா அழுத்துக்கள்.
கரூர் சம்பவம் மாதிரியான கூட்ட நெரிசல் விபத்து வழக்க பொதுவா சிபிஐயோட சிறப்பு குற்றப்பிரிவு தான் விசாரணை செய்யும். ஆனா கரூர் சம்பவத்துல மட்டுமே சம்பந்தமே இல்லாம ஊழல் வழக்க விசாரணை செய்யக்கூடிய ஆன்டி கரப்ஷன் யூனிட் விசாரணை செய்யறாங்க.
இதெல்லாம் என்ன நியாயம்? அநியாயமா இல்ல? இதெல்லாம் உங்களுக்கு அடுக்குமா?
எது எப்படியோ ஒருவேளை விஜய் கைது ஆனார் அப்படின்னா அவரு பாஜகவோட அடிமை. ஒருவேளை அவர் கைது ஆகல அப்படின்னாலும் அவரு பாஜகவோட அடிமை தான்.
காலம்க்கு ரெண்டு கையாலே அமுக்குடா.
ரெட்டிகாரு, நமக்குள்ள நடக்கிற இந்த டீலிங் வெளி உலகத்துக்கு தெரியக்கூடாது.
தெரிஞ்சா யாருக்கு?
அசிங்கமாயிரும். எனக்கு.
இதுல நமக்கு என்ன லாபம் அப்படின்னு பார்த்தோம்னா, கொள்கை எதிரி கொள்கை எதிரின்னு சொல்லிக்கிட்டு இப்போ உங்க கொள்கை எங்க போச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்ம போர் அடிக்கும் போதெல்லாம் போட்டு அடிக்கலாம். அதனால நமக்கும் அவரு அடிமை.
ரொம்ப ஆட்டம் இதுல சோகங்கள் வேற.
ஊழலை ஒழிக்கணும் ஊழல் ஒழிக்கணும்னு சொல்றீங்க. இப்ப ரீசெண்டா வெளியாக போற ஜனநாயக படம் இருக்குல்ல சார், அந்த படத்துக்கு வந்து ஒரு 150 ரூபாய்க்கு உங்களால கரெக்டா ஒரு டிக்கெட்டே கொடுக்க முடியல.
இல்லப்பா, நான் சொல்லிடுறேன்.
நான் சொல்றேன், அந்த 150 ரூபா டிக்கெட்டே வந்து அதிக விலைக்கு பிளாக்ல விற்கப்படுது. அந்த ஊழலே ஒழிக்க முடியல. ஆட்சிக்கு வந்தா என்ன பண்ணுவீங்க? இப்ப இங்க எத்தனை பேர் வாங்கியிருப்பாங்களா?
தடையை பார்ப்பது இது புதுசு கிடையாது. தடை என்றால் அதை உடை.
தடை அதை உடை என்று சொன்னார் விஜய். தலைவா படத்தை எப்படி உடைச்சாரு?
டேய், என்ன இல விடாது.
நல்ல விஷயம் தான்டா இது.
ஜனநாயகனுக்கு சென்சார் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. விஜயை தவிர அவ்வளவு பேரும் கண்டிக்கிறான். விஜய காணும்.
வெள்ளித்திரையில் வெற்றி நாயகனாக ஜொலித்தவர் அண்ணன் விஜய் அவர்கள். ஜனநாயகனாக அரசியல் களத்தில் ஜொலிக்கிறார், மக்கள் நாயகனாக.
ஜனநாயகனுக்கே இம்புட்டு சிக்கல்.
என்றா பாக்குற துப்புறானேனா? உன்ற மூஞ்சில வேற யாரும் துப்ப கூடாது பாரு, அதான் நான் துப்புறேன்.
எங்க வீட்டுக்காரோட எங்க எனக்கு விஜய் தான் பிடிக்கும்.
தப்பே இல்ல. உங்க பொண்டாட்டி சொன்னா
நல்லா கட்டிங்க, நல்லா கட்டிங்க.
ஏன் பொண்டாட்டி சொன்னா ஒத்துக்குவீங்களா? சரி, உங்க வீட்டுல நாங்க என்ன தற்கூரியா? நாங்க நல்ல குடும்பத்துல பிறந்தவங்க. எங்க வீட்டுல எப்படி சொல்லுவாங்க?
Mr. Vijay, what would you like to say? Would you want to make a comment? What would you like to say? You were questioned yesterday.
எப்படி தப்பிச்சோம் பாத்தியா?
அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். Let this festival spread joy and prosperous throughout the country.
Are you happy with the response your movie is getting?
Yeah, amazing response, amazing response, and I'm very happy I'm celebrating Pongal here in
நான் பாத்ரூம் போறப்போ ஒரு கிளாஸ் எடுத்துங்க வா.
பெரியார் எங்க கொள்கை தலைவர். பெரியார் சொன்னது எல்லாத்தையும் நாம முன்னெடுக்க போறோம். பகுத்தறிவு சிந்தனை.
நான் சிஎம் ஆகணும், நான் சிஎம் ஆகணும்.
நிஜமாவா?
நிஜமா சொல்றேங்க.
எம்ஜிஆர் ஜெயலலிதா வச்சிருந்தாருலங்க, அது மாதிரி எங்க தலைவர் வந்து விஜய் வந்து த்ரிஷா வச்சிருக்காரு.
என்ன அப்படி பாக்குறீங்க? என் மேல சந்தேகமா உங்களுக்கு?
எம்ஜிஆர் ஜெயலலிதாவை கட்சியில வச்சிருந்தாரு, விஜய் கட்சியில வச்சிருக்காரு. த்ரிஷாவை எங்க வச்சிருக்காரு? இப்ப பிரைவேட்டா வச்சிருக்காருங்க, அப்புறமேல அதிகாரப்பூர்வமா வச்சு பாருங்க.
இவனுக்கு உண்மையிலே அறிவில்லையா இல்ல அறிவில்லாதவ மாதிரி நடிக்கிறானே தெரியல என்னாச்சு.
விஜய் எங்க இருக்காரு? பனையூர்ல இருக்காரு. பனையூர்ல வாயில விரல் தப்பிக்கிறாங்க. வாய் திறந்து பேசலாம, என் படம் தடை போட்டாங்க, அதனால பண்ணிட்டாங்க, இது அரசியல் சூழ்ச்சின்னு சொல்லலாம்ல, ஏன் வாய் திறக்கல?
நீ எல்லாம் ஒரு ஆம்பளை, உனக்கு பேரு சூனா பானா.
வலிக்குதா? சோறு சாப்பிடும் சூடு சொரண உள்ளவன், மானம் உள்ளவன், நல்ல குடும்பத்துல பிறந்தவன் யாருமே தமிழக வெற்றி கழகத்துல இருக்க மாட்டாங்க. விஜய் குஞ்சு, அனில் குஞ்சு.
ஒரு ஏத்து ஏத்துனா பாருங்க.
எந்த அனில் அந்த வைஷ்ணவி தளபதியோட டிஷர்ட்டை போட்டு கொளுத்தி போகி கொண்டாடினீரா? நீ இங்க உட்காந்துட்டு சுதா கொங்கரா கடிச்சிட்டு இருக்க.
சிஎம் சார் அப்படின்னு வீடியோ போட்ட தலைவர் வந்துட்டு ஏன் இப்போ சென்சார் போர்டு விஷயத்துல பிஎம் சார்னு வீடியோ போடல?
எங்கு உன் தாய்மொழி நிராகரிக்கப்படுகிறதோ அங்கு உன் குரல் வழி நெரிக்கப்படுகிறது.
கிழிஞ்சது போ, என்ன காப்பாத்தணும்.
தம்பி, நீங்க வச்சிருக்க வெட்டுருவ படம் இருக்குல்ல, கட் அவுட், நான் வரைஞ்சது தம்பி, நான் வரைஞ்சது.
உண்மையில் விஜய் கட்சியின் மாநாட்டில் வைக்கப்பட்டிருந்த வேலுநாச்சியாரின் கட் அவுட் 2008ஆம் ஆண்டு மத்திய அரசால் வெளியிடப்பட்ட 5 ரூபாய் அஞ்சல் தலையில் இடம்பெற்ற உருவப்படம். வேலுநாச்சியாரின் அஞ்சல் தலை வெளியிடப்பட்ட போது சீமான் கட்சி ஏதும் தொடங்கவில்லை, ஏன் அரசியலுக்கே வரவில்லை.
அடங்கப்பா, அட பாவி, உலகமே நாறுதேடா. இந்த வாயை வச்சுட்டு எப்படா நீ வாடுற?
நான் என் மகனை பள்ளிக்கூடத்துக்கு சேர்க்கல. எதுக்கு எதுக்கு என்ன போ.
புத்தகம்னா இது படிப்பா, எதை படிக்கிறியோ இல்லை இந்த புத்தகத்தை படிப்பா?
அவனுக்கு இப்ப வந்து பாடம் தான்.
பாடம் தான் முதல்ல
பாடம், அதுக்கப்புறம் அவன் படிப்பான், அவனுக்கே தோணும்.
ஒரு காலம் வரும், இங்கிலீஷ் படிச்சவங்க தனி தீவுல ஒண்டி விட்டு வந்துருவேன்.
என் பிள்ளைங்க, என் மயங்க ரெண்டு பேரும் ஆங்கில வழியில படிக்கிறாங்க.
இந்த மாதிரி ஒருத்தர் இருக்கிறதும் சரி, ஊருக்குள்ள 10 முகமூடு கொள்ளக்காரர் இருக்கிறதும் சரி.
கிறிஸ்தவம் இஸ்லாமியம் தமிழன் சமயமே இல்லையே. ஒன்னு ஐரோப்பிய மதம், ஒன்னு அரேபிய மதம். சமயம் என்னுடைய சமயம் சைவம், என்னுடைய சமயம் வந்து மாலியம், என்னுடைய சமயம் சிவ சமயம்.
Thank you, thank you. இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கோவ
நாங்க இருக்கிறது என் சித்தப்பன் பெரியப்பன் மாமச்சன். இங்க இருக்கிற இஸ்லாமிய கிறிஸ்தவன் யாரு முதல்ல? பூரா என் சொந்தக்காரன். இளையாங்குடி புதூர் கீழக்கரையில் இருக்கிறவங்க யாரு? காயல்பட்டினத்தில் இருக்கிறவன் யாரு? எல்லாம் என் உறவினர். கன்னியாகுமரி நாகர்கோயில் இங்க இருக்கிற கிறிஸ்தவத்தை தாண்டி தழுவி இருக்கிறவங்க யாரு? எல்லாம் என் ரத்தம், என் இன சொந்தங்கள். நீ அவனை வெளிநாட்டவன் இங்க என்ன வேலை? பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தானுக்கு போக சொல்ல வேணா இது எப்படி?
அரேபியால பிறக்கிற நபிகளை நீங்க எப்படி வழிகாட்டியா ஏக இறைவனின் தூதரா நீங்க ஏற்றீங்க?
கரெக்டா அங்கேயே துப்பிட்டானே.
ஒரு இதை வச்சு சாதி மதத்தை வச்சு தமிழர்களை
இஸ்லாமியர்கள் வீட்டிலும் வெளியிலும் உருது பேசும் பழக்கம் உள்ளவர். நீங்க சொல்றீங்க வாய்மொழியாவும் தாய்மொழியாவும் தமிழ் பேசுறவங்க.
உருது பேசுற முஸ்லீமே நீங்க எப்படி தமிழர் ஆயிருப்பீங்க?
அப்ப ஏற்க முடியாது.
முடியாது. உருது பேசுற முஸ்லீம் தமிழர்னா பாகிஸ்தான் இருக்க தமிழரா?
உருது பேசுற முஸ்லீம் என் தமிழ்நாட்டுல இருக்கிறாங்க.
அது இருக்கிறாங்க. உருது பேசுற முஸ்லீமே உருது பேசுற முஸ்லீமாவே தான் ஏற்கிறோம். அவரை தமிழரா ஏன் ஏற்கணும்? ஒண்ணு அவரை தமிழரா நான் ஏற்ற நான் பைத்தியக்காரனா இருக்கணும். அவர் இல்ல அவர் தன்னை தமிழர்னு சொன்னா அவன் பைத்தியக்காரனா இருக்கணும். உருது பேசுற முஸ்லீம் உருது பேசுற முஸ்லீம் தான், அவரை தமிழரா ஏற்க முடியாது.
அசிங்கமா கேட்பேன், ரொம்ப பச்சையா இருக்கும்.
நம்ம வந்து தமிழ் பிராமணர்களை நான் ஏற்கிறோம். அவன் வீட்டுக்குள்ளேயும் வெளியிலையும் வெளிநாட்டுலயும் போய் தமிழ் தான் பேசுறான். அப்ப அவனை நானே கைவிட்டு நான் அவனை நிராகரிச்சா அப்புறம் யார் தான்?
யோ, நம்மளுக்கு ரொம்ப செட் ஆயிட்டா நீ. உன்னைய மாதிரி ஒரு 4 பேர் இருந்தா நான் பாட்டுக்கு டெவலப் ஆகி போய்கிட்டே இருப்பேன்.
காட்டுமிராண்டித்தனமா நீ போறேன்னு நாங்க பேசுறோம். அழகு குத்துற என் அருமை பெருமக்களை, ரெண்டு தாடைக்கு இடையில இருக்கிற மெல்லிய சதை பகுதியிலேயே குத்துறீங்களே, நீ உண்மையிலேயே மிகச்சிறந்த பக்திமானாக இருந்தால் அதே பக்தியினால நீ ஒரு அங்குல மேலே ஏத்து குத்து, நான் பாத்துக்கிறேன். விழா குத்தி ஆடுவான், வேலை இங்க குத்துவான். எதற்காக?
பழக்கிறான் தமிழனை, பறக்கிறான், விழா காலங்களில் பழக்கிறான். டேய் வேலை குத்துனா இவ்வளவுதான்டா வலிக்கும், வாழை குத்துனா இவ்வளவுதான்டா வலிக்கும், போறன்றவனா ஏ அவ்வளவுதான் ஏன் வலிக்கும், அடியா கம்ப எடுத்துட்டு கிளம்பிடுவான்.
அட பாவி, தெரியாத்தனமா நான் உன்னைய கண்டுபிடிச்சே பாரு. என் புத்திய செருப்பாலேயே அடிக்கிறா, செருப்பாலேயே அடிக்கிறேன்.
போயிட்டானே கிருஷ்ணானா கிருஷ்ணா குடுத்துரு குடுத்துருன்ட்டு மார்பகங்களை இப்படி மறைச்சிக்கிட்டு இப்படி பக்கவாட்டிலேயே நடந்து போகுது அந்த பிள்ளை. அவன் சொல்றான் பாருங்க, எவ்வளவு கண்ணியமிக்க கடவுள், ரெண்டு கையும் நீங்க ஏந்தி கேட்டாதான் தருவேங்க. உண்மையிலேயே நல்ல மான ரோசம் உள்ள தாய்மார்களா இருந்தா நாளையில இருந்து நீங்க கிருஷ்ணனுக்கோ கண்ணனுக்கோ கோயிலுக்கோ பூ போடக்கூடாது. உண்மையிலேயே அவனெல்லாம் ஈவ்டிசிங்ல உள்ளதுக்கு போட்டு செருப்பு கட்டி அடிக்கணும் அந்த நாயை.
நான் கிருஷ்ண பரமாத்மாவுடைய பேரன். நான் அவன் வந்து சொல்லல, ஆபத்து வர இடத்துல எல்லாம் நான் வந்து அவதாரம் எடுப்பேன். அது மாதிரி இது ஒரு அவதாரம், இது ஒரு அவதாரம். அநீதி அக்கிரம இடத்துல வந்து நான் மாயோனுடைய வாரிசு. நான் வந்து
ஐயோ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
வள்ளியின் மணாளனே போற்றி சொல்றாங்களே, என்னை பார்த்தா
அதை பத்திலாம் நீ பேசாத, ஏன்னா நீ ஒரு வெட்டி முண்டம், வீணா போன தண்டம்.
தமிழை காட்டுமிராண்டி மொழி என்று சொன்ன காட்டுமிராண்டி.
தமிழை காட்டுமிராண்டி மொழின்னு எங்க ஐயா சொல்லிட்டாங்கன்னு எல்லா பேரும் பேசுறான். ஏன் சொல்றது? நான் கூட ஒண்ணு சொல்றேன், இப்ப பிள்ளை சனியன பிள்ளையாவே அப்படிங்கறது அது பாசத்துல பேசுறது, அதை புரிஞ்சுக்கிறணும் நீங்க. என் அத்தனை வெற்றிக்கும் அத்தனை பெருமைக்கும் காரணம் என்னுடைய ஐயா பெரியார் தான். ஐயா அழுகுறாங்க, என்னுடைய பிள்ளைகளே, நான் வந்து இந்த சூத்திரப்பட்டத்திலிருந்து உங்களை மீட்காம நான் போறேனே, எனக்கு ஒரு பெருத்த வேதனையா இருக்குதே, இது எனக்கு பின்னாடி நீங்க யார் பேசினாலும் உங்களை அந்த பாப்பார பயலுக விட்டு வைக்க மாட்டாங்களே, பெருந்தொந்தரவு கொடுப்பாங்களே, ஒரு தலையில அழுகுறாங்க எனக்காக உங்களுக்காக.
அட மானங்கட்டம் எச்ச சோறு மழை கையில கடிச்ச போன தொண்டை கடிச்சிடும் உன்னை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.